நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி நாலில் சிக்ஸ்த்து sum. கொஷின் பாருங்கள். ஏ இன்ட்டு ஏழு கமா ரெண்டு கமா ஒன்று மற்றும் பி இன்ட்டு ஆறு கமா ஜீரோ கமா மூணு மற்றும் சி இன்ட்டு நாலு கமா ரெண்டு கமா நாலு என்பன முக்கோணம் ஏபிசியின் உச்சிகள் எனில் ஆங்கிள் ஏபிசியை காண்க. நமக்கு மூணு புள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த மூணு புள்ளியிலேருந்து இப்போது இதோட இந்த ஆங்கிள் ஏபிசின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Theta equal cos inverse into modulus of beta sorry B vector dot D vector divide by modulus of B vector dot modulus of D vector. அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏபி ஒரு டேர்மாக எடுத்துக்க போகிறோம், இந்த பிசி வந்து ஒரு டேர்மாக எடுத்துக்க போகிறோம். இங்கே புள்ளியாக இருக்கிறத வந்து நம்ம வெக்டர் ஃபார்முக்கு மாற்றும் போது ஓஏ ஓபி ஓசின்னு நம்ம எடுத்து ஏபின்றதை வந்து பி வெக்டர்னும் பிசின்றதை வந்து டி வெக்டர்னு எடுத்து அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சிக்ஸ்த்து sum. இப்போ புள்ளி மூணு புள்ளி நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை வெக்டராக மாற்ற போகிறோம். மாற்றும் போது இதை ஓஏ வெக்டர் எழுத போகிறோம். இப்போ என்ன வரும்? ஏழு ஐ கேப் இங்கே ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் இங்கே ஒன்று கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்கள், ஓபி வெக்டர் ஈக்குவல் ஆறு i cap plus zero j cap plus மூணு கே கேப். அடுத்து பாருங்கள், O C vector O C vector equal நாலு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப். சரிங்களா? இது நம்மளா எடுத்துக்கணும். இப்போது first A B vector, B vector வந்து ஏ வெக்டர் எழுதலாமா? இது மாற்றி எழுதும் போது ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு வருமா? ஓபி வெக்டர்னு எடுத்திருக்கோம் ஆறு i cap plus zero j cap plus மூணு கே கேப்பா மைனஸ் ஓ என்ன எடுத்திருக்கோம்? ஏழு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? ஆறு i cap plus zero j cap plus மூணு கே கேப். மைனஸ் உள்ளே எடுத்து பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆயிரும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆயிருமா? Plus into minus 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 ஏழு i cap plus into minus minus ரெண்டு ரெண்டு j cap plus into minus minus ஒன்று கே கேப். சரிங்களா? ஈக்குவல் இங்கே ஆறு ஐ கேப் இருக்குது, இங்கே மைனஸ் ஏழு ஐ கேப் இருக்குது. அப்போ கழிச்சா மைனஸ் ஐ கேப்பா ஒன்று ஐ கேப், ஒன்று போட்டாலும் ஒன்று போடலாலும் ஒன்று. இங்கே ஜீரோ இருக்குது, மைனஸ் ரெண்டு இருக்குது. கூட்டினாலும் கழிச்சாலும் ஜீரோவோட அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். பெருக்கன்னா ஆகுதா ஜீரோ ஆயிரும். அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் ரெண்டு ஜே கேப். இங்கே ப்ளஸ் மூணு, இங்கே மைனஸ் ஒன்று கழிச்சா ப்ளஸ் ரெண்டு கே கேப். இது பி வெக்டருக்கானது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், டி வெக்டர்.
இப்போது டி வெக்டர் ஈக்குவல் இது எப்படி எழுதலாம்? பிசி வெக்டர்னு எழுதலாமா? இதை மாற்றி எழுதும் போது ஓசி வெக்டர் மைனஸ் ஓபி வெக்டர்னு வருமா? ஈக்குவல் ஓசி வெக்டர்னு எடுத்திருக்கோம். நாலு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப் மைனஸ் ஓபின்னு எடுத்திருக்கோம். ஆறு i cap plus zero j cap plus மூணு கே கேப். சரிங்களா? இப்போ மைனஸ் உள்ள பெருக்கலாமா? இந்த டைம் அப்படியே வரும். நாலு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் நாலு k cap. Plus into minus மைனஸாக உள்ளே பெருக்கும் போது மைனஸ் ஆறு ஐ கேப். ஜீரோ நமக்கு கன்சிடர் ஆகாது. Plus into minus minus zero plus minus கிடையாது. சரிங்களா? ஜீரோ ஜே கேப் ப்ளஸ் மூ மைனஸ் மூணு k cap plus into minus minus நாலு இருக்குது, இங்கே மைனஸ் ஆறு இருக்குது. கழிச்சா மைனஸ் ரெண்டா? மைனஸ் ரெண்டு ஐ கேப். இங்கே ப்ளஸ் ரெண்டு, இங்கே ஜீரோ. அப்போ ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் தான் வரும். இங்கே ப்ளஸ் நாலு, இங்கே மைனஸ் மூணு. கழிச்சா ப்ளஸ் ஒன்று கே கேப். இது டி வெக்டருக்கானது. சரிங்களா? இப்போ நம்ம கிட்ட பி வெக்டர் இருக்குது, டி வெக்டர் இருக்குது. இது ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அடுத்து பாருங்கள், இப்போ ஃபார்முலா நமக்கு தெரியும். இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம்னா ஃபார்முலா கா theta equal cos inverse into modulus of B vector dot D vector divide by modulus of B vector dot modulus of D vector. இப்போ இதில் நம்ம கண்டுபிடிச்சி B vector D vector apply பண்ணலாமா? மாடலஸ் ஆஃப் பி பி வெக்டர்னு கண்டுபிடிச்சோம். மைனஸ் ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு k cap dot D vector கண்டுபிடிச்சோம். மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று k cap divide by modulus of B vector பாருங்க, minus i cap minus two j cap plus two k cap dot modulus of D vector பாருங்க, மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு இப்போ புள்ளி பெருக்கம் அப்படின்னும் போது டாட் ப்ராடக்ட் இதனுடைய கெழுவு மட்டும் எடுத்து பெருக்கோமா? மாடலஸ் ஆஃப் இதனுடைய கெழு பாருங்கள், இது மேலே ஒன்றுக்கு தான் அர்த்தம், ஒன்று மைனஸ்க்கு தப்புனா மைனஸ் ஒன்று இன்ட்டு இங்கே மைனஸ் ரெண்டு இருக்கா? மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அடுத்து இங்கே இருக்குது ஜே மைனஸ் ரெண்டு இருக்குது, ப்ளஸ் ரெண்டு இருக்குது. அப்போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் இங்கே ப்ளஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை இப்போ மாடலஸ் இருக்கிறது வந்து ரிமூவ் பண்ணும்போது நமக்கு ரூட்டில் வருமா? இப்போ ரூட் ஆஃப் இதனுடைய கெழுவு மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோமா? எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square dot root of minus ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர்.
சரிங்களா? Equal cos inverse into modulus of minus ஒன்று மைனஸ் ரெண்டு. அப்போ பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டா. அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு divided by root of minus ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு டாட் ரூட் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு நாலு, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று.
Ada.
Equal Cos inverse into ரெண்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு கேன்சல் பண்ணால் ஜீரோ ஆயிருமா?
Ada. Ada.
டிவைட் பை இங்கே ரூட் ஒன்பதுன்னு வரும், டாட் ரூட் ஒன்பதுன்னு வருமா? இப்போ மேலே நமக்கு ஜீரோன்னு டேர்ம் வந்துடுச்சு. இப்போ ஜீரோ எதை கூட்டினாலும் பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ தான் நமக்கு வரும். அப்போது டேரெக்டாக நம்ம எடுத்து எழுதிக்கலாம் cos inverse into cos zero. இப்போ காஸ் ஜீரோன்னும் போது நமக்கு தொண்ணூறு டிகிரின்ட்டு வருமா?
Maybe. Ada maybe satu.
தொண்ணூறு டிகிரின்னா இது பை பை டூன்னு எழுதுவோமா?
Maybe satu.
அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா டீட்டா ஈக்குவல் பை பை டூன்னு வருமா? இந்த இடத்துல டீட்டான்றது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஏபிசி. இப்போ ஏபிசி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி அல்லது நீங்கள் பை பை டூ அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.